Montra electric fifty five thirty eight E V இதோட விலை என்பது முதலே சொல்லிடுறோம், ஒரு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய். இதுக்கு இன்னொரு வேரியன்ட் இருக்கு, அதோட விலை என்பது இதை விட மூன்று லட்சம் ரூபாய் அதிகம், அதாவது ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய். அது ஸ்வாப்பபிள் பேட்டரி கொண்டது. சரி, இந்த மோன்ட்ரா எலக்ட்ரிக்ன்றது என்ன? இந்த மோன்ட்ரா எலக்ட்ரிக் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த Rhino fifty five thirty eight பற்றி விவரங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இது யார் பண்றாங்க அப்படின்னு பார்க்கணும். இது நம்ம சென்னையை சேர்ந்த முருகப்பா குரூப். நூற்றி இருபத்தைந்து வருடம் பாரம்பரியமிக்க ஒரு கம்பெனி அது. ஒரு ஹெர்குலி சைக்கிள் பார்த்துருப்போம், ஒரு டியூப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் என்ற பேரை நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், பாரி சுகர் கேள்விப்பட்டிருக்கோம், இந்த பாரியினுடைய பல பொருட்களை நாம் இங்கே பயன்படுத்தி இருக்கோம். அது மட்டும் கிடையாது, சோழமண்டலம் ஃபைனான்ஸ், இது மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம அன்றாட வாழ்வோடு பின்னி பிணைந்த ஒரு அங்கம் தான் இந்த முருகப்பா குரூப் என்பது. சென்னையினுடைய ஒரு அடையாளமாகவே இருக்கக்கூடிய அந்த பாரிஸ் கார்னர் தான் இதனுடைய ஹெட் ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு. ஸோ நூற்றி இருபத்தைந்து வருட பாரம்பரியமிக்க கம்பெனியிலிருந்து பிறந்த ஒரு கம்பெனி தான் இந்த மோன்ட்ரா எலக்ட்ரிக் என்பது. One point one five crore பொறுமானம் உள்ள இந்த வாகனம் யாருக்காக யாருக்காகன்னு கேட்டால் பாயிண்ட் டு பாயிண்ட், அதாவது ஒரு சிமெண்ட் ஃபேக்டரியாக இருக்கலாம், இல்லைன்னா ஆக்சுவலாக வந்து ஒரு ஸ்டீல் ஃபேக்டரியாக இருக்கலாம். அதாவது ஒரு துறைமுகத்திலிருந்து சிமெண்ட்டை ஃபேக்ட்ரிக்கோ இல்லை ஃபேக்ட்ரியிலிருந்து துறைமுகத்துக்கோ கொண்டு போவதற்கு பயன்படுத்துறாங்கன்னு வச்சுங்க. அப்போ பாயிண்ட் டு பாயிண்ட் பயன்படுத்துறாங்க இல்லையா, அப்படிப்பட்டவர்களுக்கு தான் முதல்ல இது வந்து டார்கெட் பண்ண செய்யப்பட்டிருக்கிறது. சரி, இதனுடைய எப்படி இது வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு பார்த்துட்டு இதனுடைய பயனீட்டாளர்கள், இதனோட பயனாடு, இதனோட பயன்பாடு எப்படி இருக்கும்னு நான் பார்க்கலாம். முதல்ல இது பேட்டரி வாகனம் அப்படின்றதுனால இல்லை என்ன விதமான பேட்டரி இருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். பிரம்மாண்டமாக இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் இந்த பேட்டரி. நாம அந்த பேட்டரி பேக் யூனிட்ல பார்த்த ஞாபகம் இருக்கா? மொத்தம் எட்டு மாடியூல் இருக்கு. ஸோ இந்த எட்டு மாடியூல் கொண்ட பேட்டரி தான் இந்த இடத்துல இங்க வச்சிருக்காங்க. இது ஆக்சுவலாக ஸ்வாப்பபிள் பேட்டரியாகவும் இதை பயன்படுத்த முடியும். ஒரு வேளை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பாயிண்ட்லேருந்து ஒரு பாயிண்ட், அதாவது ஃபேக்ட்ரியிலேருந்து சிமெண்ட் ஃபேக்ட்ரிலேருந்து துறைமுகம், துறைமுகத்திலேருந்து ஒரு சிமெண்ட் ஃபேக்ட்ரி அப்படின்ட்டு வந்து ட்ரிப் அடிக்கிறாங்கன்னு வச்சுங்க. அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு பயன்பாட்டு இருக்கு. துறைமுகத்திலையும் வந்து பேட்டரியை சார்ஜ் பண்ண முடியும், அதே போலவே சிமெண்ட் ஃபேக்ட்ரிலையும் சார்ஜ் பண்ண முடியும். ஸோ அப்படி ஒரு வசதி இருக்கிறது. அப்படி சார்ஜ் பண்ணும்போது அறுபது நிமிடங்கள்ல இருபதுல இருந்து நூறு பர்சன்ட் வந்து சார்ஜ் பண்ண முடியும். இல்லை எனக்கு அந்த வேரியன்ட் வேணாம், எனக்கு ஸ்வாப்பபிள் பேட்டரி வேணும் அப்படின்னு சொன்னா ஆறே நிமிடங்கள்ல இந்த பேட்டரியை வெளியே எடுத்துட்டு ஒரு புது பேட்டரியை இங்கே வச்சிட முடியும். ஸோ அந்த ஸ்வாப்பபிள் ஆப்ஷனும் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய பேட்டரியோட எடை மட்டுமே ரெண்டு டன். இந்த பேட்டரி என்ன மாதிரியான பேட்டரின்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக நமக்கு தெரியும், நம்ம கார்களை வந்து ஒரு ஐம்பது கிலோவாட் பேட்டரி இருக்கும், எழுபது கிலோவாட் பேட்டரி எல்லாம் இருக்கும். இந்த பேட்டரி என்பது இருநூத்தி எண்பத்தி ரெண்டு கிலோவாட் கொண்ட எல்பி எல்எஃப்பி பேட்டரி. எல்எஃபின்றது லித்தியம் அயான் பாஸ்பேட் பேட்டரி. இது வெளிப்படுத்தக்கூடிய சக்தி என்பது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது ஹெச்பி அளவுக்கு சக்தியையும் ஒரு ரெண்டாயிரம் நியூட்டன் மீட்டர் அளவுக்கு டார்க்கையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பேட்டரி இது. இதுதான் இந்த சார்ஜிங் ஸ்டேஷன். ஸோ இந்த சார்ஜிங் ஸ்டேஷன் வழியாகத்தான் நம்ம ஆக்சுவலாக இந்த வண்டியை நம்ம சார்ஜ் பண்ணணும். ஸோ இருபது சதவீதத்திலிருந்து நூறு சதவீதம் வரை இதை சார்ஜ் பண்ணணும்னா வெறும் அறுபதே அறுபது நிமிடங்களே இதை சார்ஜ் பண்ண முடியும். இல்லை எனக்கு அந்த அளவுக்குலாம் டைம் கிடையாது, ஏன்னா இதெல்லாம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து நேரம் பொன் போன்றதுன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இந்த வண்டிக்கு தான் ரொம்ப பொருந்தும். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சிமெண்ட் ஃபேக்ட்ரிலையோ ஒரு ஸ்டீல் ஃபேக்ட்ரிலையோ, அதாவது துறைமுகம் டு ஃபேக்ட்ரி, ஃபேக்ட்ரி டு துறைமுகம் அப்படின்னு இடைவிடாது செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய இது போல வாகனங்கள் இருக்குல்ல, இது போல வாகனங்களுக்கு நேரம் என்பது அப் டைம் என்பது நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கணும். ஸோ இந்த வாகனத்துக்கு அவங்க ப்ராமிஸ் பண்ணுறதும் அதே மாதிரி தான், ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அளவுக்கு இதுக்கு வந்து அப் டைம் ப்ராமிஸ் பண்ணுறாங்க. இது ஆக்சுவலாக வந்து எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் வந்து ஒன் ஹவர்லாம் என்னால் வந்து பொறுத்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா ஒன் ஹவர் சார்ஜ் பண்ணால் நூற்றி தொண்ணூத்தெட்டு கிலோமீட்டர் தான் போகும். ஸோ இந்த நூற்றி தொண்ணூத்தெட்டு கிலோமீட்டர்னா ஒரு நாளைக்கு நான் மூணு ட்ரிப் அடிக்கணும். அதாவது மூணு தடவை நூற்றி தொண்ணூத்தெட்டு நூற்றி தொண்ணூத்தெட்டு நூற்றி தொண்ணூத்தெட்டு அப்படின்னு ஒரு அறுநூறு கிலோமீட்டர் சார்ஜ் பண்ணோம். அறுநூறு கிலோமீட்டர் ஓட்டுறவங்களும் இருக்காங்க, எண்ணூறு கிலோமீட்டர் ஓட்டுறவங்களும் இருக்காங்க. ஸோ அப்படின்னு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி சார்ஜ் பண்ண அவசியம் கிடையாது. ஆறே ஆறு நிமிடங்கள் போதும். இந்த பேட்டரி வெளியே எடுத்து வச்சுட்டு இன்னொரு புது ஃபுல் சார்ஜ் உள்ள பேட்டரியை ஸ்வாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஸ்வாப்பிங் ஃபெசிலிட்டி கொண்ட வாகனமும் இருக்குது. அந்த ஸ்வாப்பிங் வசதி கொண்ட வாகனத்தினுடைய விலை என்பது மூணே மூணு லட்சம் ரூபாய் தான் அதிகம். அதாவது ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய். இந்த மோன்ட்ரா எலக்ட்ரிக் உடைய Rhino fifty five thirty எயிட்ல என்ன மாதிரியான பேட்டரி இருக்குது நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிரம்மாண்டமான பேட்டரி. ஸோ அந்த பேட்டரி எப்படி இங்கே தயாரிக்கப்படுகிறதா பார்க்குறோம். ஸோ இப்படி தான் இது ஆக்சுவலாக பேட்டரி செல்ஸ்ன்றது இப்படி தான் வர்றது. முதல்ல நீங்கள் பார்க்குற மாதிரி ஒவ்வொரு பேட்டரி செல்லாக அங்கே இருக்குது. இந்த பேட்டரி செல்லை முதல்ல செக் பண்ணுறாங்க. இந்த ஒவ்வொரு பேட்டரி செல்லுமே குறிப்பிட்ட அளவுக்கு தான் வந்து பவரை டிஸ்சார்ஜ் பண்ணுதான்றதை இங்கே மெஷர் பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கு என்ன கரெக்டிவ் ஆக்ஷனோ அந்த கரெக்டிவ் ஆக்ஷன் இங்கே எடுக்கப்படுகிறது. இந்த காரோட முகப்பில் ஃப்ரண்ட் வீலுக்கு வந்து இந்த இந்த பேரபாலிக் லீஃப் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்கிறதையும் அதே போலவே இந்த ரியர் வீலுக்கு செமி எலக்ட்ரிக்கல் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்கிறத நாம் பார்க்குறோம். ஸோ இந்த பின்ன பின்னாடி இருக்கக்கூடிய இந்த இடம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கெல்டனாக இருக்கக்கூடிய இடத்துல நம்ம ஃப்ளாட் பெட் ஆகவோ இல்லை சைட் வால் ஆகவோ இல்லை டிப் ட்ரைலர் ஆகவோ இல்லை பல்கர் ஆகவோ நமக்கு தேவைக்கு ஏற்றபடி இதை நம்ம வந்து வடிவமைத்துக் கொள்ள முடியும். எடை எவ்வளவு எவ்வளவு எடை இதில் ஏற்ற முடியும் அப்படின்னு நான் பார்த்தோம்னு வச்சுங்களேன். ஸோ இதோட பேரே வந்து ஃபிஃப்டி ஃபைவ் தேர்ட்டி எயிட், அதாவது ஃபிஃப்டி ஃபைவ் என்பது கிராஸ் வெயிட், அதாவது ஐம்பத்தஞ்சு டன் அளவுக்கு இதோட கிராஸ் வெயிட் இது. ஸோ அந்த அளவுக்கு என்னோட பொருட்களை ஏற்ற முடியும். இந்த கேபின் வந்து எந்த அளவுக்கு வசதியாக இருக்குன்னு நான் பார்க்குறோம். ரொம்ப வசதியாக இருக்குது. இது ஏசி இதில் கொடுத்துருக்காங்க, அது ரொம்ப சௌகரியமாக இருக்கும், ரொம்ப வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஸ்டீரிங் இருக்குல்ல, இல்லை ஆக்சுவலாக டில்ட்டு இருக்குது, இல்லை டெலிஸ்கோபிக் இருக்குது, எனக்கு ஒரே காரில் இருக்க மாதிரியே. ஸோ ரொம்ப வசதியான ஒரு ஸ்டீரிங் வீல் இங்கே கொடுத்துருக்காங்க. பட் இதோட கிரேடபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ஏறக்குறைய ஒரு பதினெட்டு டிகிரி அளவுக்கு, ஒரு பதினஞ்சு பதினெட்டு டிகிரி அளவுக்கு கூட ஒரு சாய்மானமான செங்குத்தான பாதையில் கூட ஐம்பத்தஞ்சு டன் எடையோடு இது ஏறக்கூடியது. ஸோ அந்த அளவுக்கு கிரேடபிலிட்டி உள்ள வாகனமாகவும் இதை அமைச்சிருக்கேன்னு நான் பார்க்குறோம். சரி, என்னுடைய கோ டிரைவர் கிளீனர் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஸோ அவருக்கும் இங்கே ஒரு சீட் கொடுக்கப்பட்டிருக்கு. டிரைவர் வந்து ஓய்வு எடுப்பதற்காகவும் இந்த இடத்துல ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயங்களாக இங்கே நமக்கு கவனிக்க முடியுது. இந்த ஏஎம்டி கியர் பாக்ஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கிறத பார்க்குறோம். இந்த கியர் லிவர் இருக்குல்ல, இதில் மொத்தமே வந்து ஐந்தே ஐந்து பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. ஸோ காரில் இருக்க மாதிரி தான் ரொம்ப ஈஸியாக இங்கே ஓட்ட முடியும். இங்கே ஒரு ஏசி சுவிட்ச் இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு குளிர்ந்த காற்று இங்கே நமக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கடுமையான வெயிலில் போனால் கூட நமக்கு வந்து குளிர்ச்சியான காற்றை இங்கே நம்ம பயன்படுத்த முடியும். ஸோ டிரைவருக்கு வந்து டிரைவருடைய பயன்பாட்டுக்காக இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ எர்கானமிக்ஸ் படியும் இந்த சீட்டை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஈவன் இந்த சீட் இருக்குல்ல, இந்த இந்த சீட்டை வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம பின்பக்கம் கூட இதை ரெக்ளைன் பண்ண முடியும், அந்த வசதியும் கொடுக்கப்பட்டிருக்கு.
ரெண்டு ட்ரக் இருக்குது. இப்போ பேட்டரி ஸ்வாப்பிங் ஒன்று இருக்குது. அதனால் ஒரு பேட்டரி எடுத்துட்டு ரெண்டாவது பேட்டரி அது ஆறு மினி ஆறு நிமிஷம்ல ஸ்வாப் பண்ணிடலாம் அந்த பேட்டரியை. இல்லைன்னா சார்ஜ் பண்ணலாம். சார்ஜ் பண்ணால் ஒரு அறுபது ஒன் ஹவர் ஆகும், ஒரு ஒரு மணி நேரம் ஆகும்.
ஆமாம்,
சார்ஜ் பண்ண. இது ரெண்டு ட்ரக் பார்த்தாலும் நீங்கள் கேட்டீங்க, ஏன்னா இப்போ இது காஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, எவ்வளோ நாள் ஆகும்? இப்போ பார்த்தா மூணு வருஷத்துக்கு கீழே, மூணு வருஷத்துக்கு கம்மி இந்த ட்ரக்கு லாபமாக லாபம்லாம் வந்துடும். நீங்கள் பார்த்தா டீசல் ட்ரக் ஓட கம்பேர் பண்ணிங்கன்னா இந்த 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 ட்ரக்குக்கு ரூபா கொடுத்தா மூணு வருஷத்துக்கு மூணு வருஷம் பேபேக் சொல்லுவோம் அந்த ட்ரக்குக்கு.
ரெக்கவர் பண்ண முடியும் அதிகபட்சம்.
ஏன்னால் ஆப்ரேட்டிங் காஸ்ட் பார்த்தா ஒரு டீசல் ட்ரக் நூறுரூவா இருந்துச்சுன்னா இந்த ட்ரக்கோட ஆப்ரேட்டிங் காஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு ரூபா தான். அதுக்காக ஒரு ஒரு கிலோமீட்டர் ஓட போகுது, இந்த சேவிங் அதிகமாக அதிகமாக போகுது யூசருக்கு. அதுக்காக இப்போ யூசர் யார் இருக்க போகிறாங்கன்னா, இப்போ பேட்டரி ஸ்வாப்பிங் பார்த்தா முதல்ல நம்ம ட்ரக் இந்த ட்ரக்கு கூட ரேஞ்சு ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டராக இருந்துச்சு. அதுக்காக நூற்றி ஐம்பது போகலாம், இங்கேருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் போகலாம். அதுக்கப்புறம் இன்னொரு சார்ஜர் வேணும், அங்கேருந்து ஒரு திருப்பி ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் போகலாம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரக்கோட இந்த ஸ்வாப்பிங் வந்துச்சு. அதுக்காக நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் போட்டு போயிட்டு சும்மா ஆறு நிமிஷம் தான் வேணும், அப்புறம் திருப்பி இன்னொரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் போகலாம். அதுக்காக இந்த ரூட் இப்போ என்ன என்ன ரூட் ஓப்பன் அப் ஆறுதுன்னா அந்த லாங் ஹால் ரூட்டுன்னு சொல்லுவோம். லாங் ஹால்னா டெல்லி மும்பை போகணுன்னா one thousand five hundred kilometres distance. So அந்த பூரா டிஸ்டன்ஸ் போகலாம். ஏன்னா ஆறு ஆறு நிமிஷம்ல போய் சும்மா ஸ்வாப் பண்ணிட்டு போயின்னே இருக்கலாம். அந்த ரூ அந்த பூரா டிஸ்டன்ஸே ஒரு முப்பது முப்பது மணி நேரம்க்கு கீழே ஒரு இருபத்தி நாலு இருபத்தி ஆறு மணி நேரம்லேயே அந்த அந்த பூரா டிஸ்டன்ஸ் பண்ணிடலாம். அந்த டிஸ்டன்ஸ் பா பார்த்தீங்கன்னா அந்த அப்படி ஓட்டினா அந்த லாபம் அதுவும் அதிகமாக போயிடும். அதுக்காக அதுக்காக நமக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். ஏன்னா இது பூரா ட்ரக்கிங்கே இந்த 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 நாட்டில் மா மாற்ற முடியும். அதான் நம்ம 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 விஷயம்.
ஆமாம், நீங்கள் பார்த்தேன் ஆக்சுவலாக டிரைவர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அவங்க எர்கானமிக்ஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அதுவும் இல்லாமல் என்னோட ரேஞ்ச் நல்லா இருக்குது. சீக்கிரமே இது வந்து ரீசார்ஜ் பண்ண முடியும்ன்றீங்க.
கரெக்ட்.
இல்லை என்னன்னா ரெண்டு பேட்டரி வாங்க வேண்டியதாக இருக்குமா ஸ்வாப்பிங் என்ன?
இல்லை இல்லை, நீங்கள் ஒரு பேட்டரி தான் வாங்கணும். அப்புறம் ஸ்வாப் பண்ண போது இன்னொரு பேட்டரி வரும், இந்த பேட்டரி போயிடும், அவ்வளோதான்.
Okay
So we have a lot of products to talk about. One is the tipper, which I spoke about, and another one is a fifty-five tonner bigger battery, basically to get the more range. That is another product which we are working. And there are a couple of more new products like multi-X. Basically, right now we are working from a twenty, eighteen ton to fifty-five ton is the space. Whatever is the product which makes the sense to the customer, we are working right now on that.
Okay, நன்றி, வணக்கம்.
Thank
ஒரு நாமக்கல்லேருந்து மும்பை இல்லை வந்து ஒரு சென்னையிலேருந்து கொல்கத்தா, இது போல ஒரு லாங் ஹால் பயணங்கள் இருக்குல்ல, இந்த பயணங்கள் பண்ணணும்னா இந்த மின்சார வாகனம் எந்த அளவுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும், எங்கே சார்ஜ் பண்ணுறது, பல கே- பல கேள்விகள் வரும். ஸோ அது போன்ற கேள்விகளுக்கு அந்த மாதிரியான ஒரு வாடிக்கையாளர்களுக்கு மனதில் வைத்து இவங்க மேலும் வே- சில ப்ராடக்ட்டை கொண்டு வர இருக்காங்க. அதே போலவே நிறைய சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேம்படுத்த இருக்காங்க. ஸோ அதை பற்றிய அது பற்றிய அறிவிப்புகள் எல்லாம் வருங்காலத்தில் வரும். நன்றி, வணக்கம்.